அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சனி பகவான் தாக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு இந்த பரிகாரம், இந்த மந்திரம் சொல்லி நாம் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சனி பகவானோட அருள் நமக்கு கிடைக்கும். நவ கிரகங்கள்லேயே சனி பகவான் மாதிரி நல்லது செய்கிறவங்க யாருமே இல்லை. இருந்தாலும் சனி பகவான் அப்படின்னாலே ரொம்ப பயப்படுறீங்க. நவகிரகத்தில் நமக்கு முக்கியமான சனீஸ்வர பகவானோட ஆட்சி வீடு அப்படிங்கிறது மகரம் கும்பம், உச்ச வீடு அப்படிங்கிறது துலாம், நீச வீடு அப்படிங்கிறது மேசம், பகை வீடு அப்படிங்கிறது சிம்மம். சனி பகவானோட பலன்கள் அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய நன்மைகளை தீமைகளை பொறுத்து தான் அமையும். சனி பகவானை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். சனி பகவான் வலிமை வாய்ந்தவர் அப்படிங்கிறதால நேரே எதிரே, அதாவது நம்ம முன்னாடி அப்படின்னு நின்று நம்ம நேரே வணங்கக்கூடாது. சற்று சாய்ந்து ஒரு புறமாக தான் சாஞ்சு நின்று வணங்கணும். சனி பகவானை வணங்கும் பொழுது நேராக சனி பகவானோட தலையும் கண்ணையும் நம்ம பார்க்கக்கூடாது. நல்ல வேண்டுதல் நாம் சனீஸ்வர பகவானை மனசில் நினச்சி வேண்டுதல் வச்சா எப்பவுமே நமக்கு நன்மைகள் செய்வார், தீமைகள் எப்பவுமே செய்ய மாட்டார். ஆனால் நம்ம தீமைகள் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுக்காம இருக்க மாட்டார். பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது சனி பகவானோட உக்ரம் குறைஞ்சி இருக்கிறதுக்கு சனி பகவானுக்குன்னு பரிகாரம் இருக்குது. சனி பகவானோட நமக்கு தாக்கம் குறையணும்னா சிவபெருமான் தான் நமக்கு முக்கிய ஒரு காரணம். சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சனி பகவானுக்கு. அதனால் நாம் சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை கண்டிப்பாக நாம் சிவபெருமானை போய் வணங்கி வில்வ இலையை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் நமக்கு தரக்கூடிய தண்டனையிலிருந்து நாம் விடுபட வாய்ப்பு இருக்குது. சனி பகவானுக்கு பிடித்த தீபம் அப்படிங்கிறது எள்ளு தீபம் தான். நல்லெண்ணெயில் நாம் எள்ளு கொஞ்சம் அதில் நம்ம வச்சு தீபம் ஏற்றி வந்தோம் அப்படின்னா சனி பகவானோட உக்ரம் வந்து நமக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. சனி பகவானால் அதிக கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் நீங்கள் கருப்பு உளுந்து நூற்றி எட்டு எண்ணம் எடுத்து அதை உங்கள் தலை அணைக்கு அடியில் வச்சு இரவு தூங்கும் பொழுது வச்சு தூங்கணும். காலையில் எழுந்ததுக்கு அப்புறம் குளிச்சுட்டு நீங்கள் சனி பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்தில் போய் சனி பகவானை நூற்றி எட்டு முறை சுற்றும் பொழுது ஒரு ஒரு முறையும் இந்த கருப்பு உளுந்த கீழே தரையில் போட்டுட்டு நீங்கள் சனி பகவானை சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடை இருக்கக்கூடிய சனி திசை, சனியோட உக்கிரம் எல்லாமே குறைஞ்சி சனி பகவான் மூலியமாக கிடைக்கக்கூடிய தண்டனையிலிருந்து நீங்கள் அதிலிருந்து தப்பித்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நாம் சனி பகவானை வணங்கக்கூடிய மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் இப்போ சேர்ந்து சொல்லுங்கள்.
நீலாம்பரோ நிலவபோ கிரீடி கிரகஸ்திதா சத்ராசக ரோதனுஸ்மான் சதுர்புஜா சூரியசு பிரசாந்தா சதாஸ்து மக்கியம் வரத பிரசன்னா. இந்த மந்திரம்தான். இது இரண்டாவது முறை நான் சொல்கிறேன். நீலாம்பரோ நிலவபோ கிரீடி கிரகஸ்திகா சத்ராசகா ரோனுதஸ்மான் சதுர்புஜா சூரியசு பிரசாந்தா சதாஸ்து மஹ்யம் வரத பிரசன்னா. மூன்றாவது முறை சொல்கிறேன். நீலாம்பரோ நிலவபோ கிரீடி கிருகஸ்திதா சத்ராசகா ரோதனுஸ்மான் சதுர்புஜா சூரியசு பிரசாந்தா சதாஸ்து மக்கியம் வரத பிரசன்னா. இந்த மந்திரத்தை நீங்கள் சனி பகவானை நீங்கள் தொடர்ந்து சனிக்கிழமையில் குறைஞ்சது நீங்கள் ஒரு அஞ்சு சனிக்கிழமையாவது போய் இந்த மந்திரத்தை சனி பகவான் முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி திசையோ சனியால் ஏற்படக்கூடிய கஷ்ட பாதிப்புகள், வாழ்க்கை நஷ்டம், குடும்ப கஷ்டம் எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கும். சனி பகவானுக்கு அடுத்து நாம் என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்னா, நாம் சனிக்கிழமை காக்கைக்கு உணவு கொடுக்கலாம். அப்புறம் நவகிரகத்தை நாம் ஒன்பது முறை வணங்கணும். எப்பவுமே எல்லாருமே கடவுளை வணங்கும் பொழுது இடதுபுறம் சுற்றி தான் நாம் கடவுளை வணங்கி தொழுவோம். ஆனால் நவகிரகத்தை சுற்றும் பொழுது இடதுபுறம் ஆறு முறையும், அதுக்கப்புறம் அப்படி நாம் திரும்பி வலதுபுறமிலிருந்து இடதுபுறம் முடித்து மூன்று முறையும் நவகிரகங்களை சுற்றி வந்தாதான் நமக்கு நவகிரகங்கள்ல இருந்து இருக்கக்கூடிய தாக்கம் குறைஞ்சி நவகிரகம் நமக்கு நல்ல ஆட்சியும் நல்ல பலன்களையும் தரும். நீங்கள் மூன்று முறை சுற்றுவதா இருந்தால் இரண்டு முறை இடது பக்கமாகவும் ஒரு முறை வலது பக்கமாகவும் நீங்கள் நவகிரகங்களை சுற்றி வரணும். இதுதான் நவகிரகங்களை வழிபடக்கூடிய வழிமுறை. இது நிறைய பேர்களுக்கு தெரியறதில்ல. இது நீங்கள் வணங்குறவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக சொல்லி கொடுங்க.
அடுத்து சனி பகவானுக்கு உகந்த மலருங்கிறது சங்கு பூ தான். நீங்கள் சனி பகவானை வணங்கும் பொழுது சங்கு பூ வச்சு நீங்கள் வணங்கி வரலாம். அது உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். சனி பகவான் நவ கிரகத்தில் ஒரு கிரகம் அப்படிங்கிறதால நாம் சனிக்கிழமை மட்டும்தான் சனி பகவானை வணங்கணும். சனிக்கிழமை நீங்கள் சனி பகவானுக்கு பிடித்த உடை கருப்பு நிற உடை அணியலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவானை நீங்கள் சனிக்கிழமை இந்த பரிகாரம், இந்த மந்திரம், இந்த மலர், இந்த வழிபாடு, இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே சனி பகவானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் எல்லாருக்குமே சனீஸ்வர பகவானோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் சனி பகவானே சரணம். ஓம் சனி பகவானே சரணம். ஓம் சனி பகவானே சரணம். நன்றி.